Vanakkam Namma Vellore YouTube channel. இந்த வீடியோவில் 78வது இந்திய சுதந்திர தின விழாவை பற்றி பார்ப்போம். இந்த சுதந்திர தினத்தில் இந்திய சுதந்திர போராட்டத்தில் தமிழகத்தின் விடுதலை போராட்ட வீரர்கள் பற்றிய காணொலியை பார்ப்போம். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக பல்வேறு வீரர்கள், வீர மன்னர்கள் போரிட்டார்கள். அதில் பின்வருவன: வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார், புலிதேவர், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, சுப்பிரமணிய பாரதியார், வ.உ. சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா, திருப்பூர் குமரன், செண்பகராமன் பிள்ளை, வீர வாஞ்சிநாதன் போன்ற எண்ணற்ற விடுதலை போராட்ட வீரர்கள் நம் இந்திய சுதந்திரத்திற்கு தமிழகத்தின் மூலமாக சுதந்திர வேட்கை முழக்கமிட்டனர். வந்தே மாதரம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.